அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆசிரியர் அவரது பழைய மாணவர்களை அழைத்து ஒரு விழா ஒன்று ஏற்பாடு பண்றாரு. அந்த விழாவிற்கு வந்திருக்கிற மாணவர்கள் நிறைய பேர் வேலை தேடுபவர்களாகவும், உயர் அதிகாரிகளாகவும், அப்புறம் அமைச்சர்களாக கூட இருக்கிறாங்க. ஆனா யாருமே யாரோடையும் பேசிக்கவே இல்லை. எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. அதை ஆசிரியர் கவனிக்கிறாரு. சாப்பிடும் நேரம் வருது. அப்போ உணவு அருந்துறதுக்கு அவங்க எல்லாம் எழுந்து போகும்போது அங்கே நிறைய தட்டுகள் இருக்கு. சில தட்டுகள் தங்க முலாம் பூசி இருக்கு, சில தட்டுகள் வர்ணம் தீட்டப்பட்டிருக்கு. அவங்கவுங்க ரசனைக்கேற்ப தட்டுகளை எடுத்து உணவுகளை வந்து அதுல பரிமாறிக்கிறாங்க. இதுவரை பேசா இருந்த அந்த ஆசிரியர் எழுந்து பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்க எல்லாம் சிறு வயதுல மகிழ்ச்சியா, சந்தோஷமா, ஒத்துமையா இருந்தீங்க. ஆனா இப்ப எது உங்களை தடுக்குதுன்னு தெரியல. நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க கைகள்ல உள்ள தட்டுகள் வித்தியாசப்படுற மாதிரி தான் உங்க அந்தஸ்து, படிப்பு, பதவிகள் எல்லாமே. ஆனா அதுல பரிமாறப்படுற உணவு ஒரே மாதிரி தான் இருக்கு. நீங்க சாப்பிடும் முறையும் ஒரே மாதிரி தான். அது போலதான் தோழமை, மகிழ்ச்சி, வாழ்க்கை தரம் எல்லாமே அப்படின்னு சொல்லி ஆசிரியர் அவர்களுக்கு புரிய வைக்கிறாரு. நன்றி.